ஹே உருவாக்குநர்களே, சேனல் உறுப்பின்மைகள் பற்றி பேசலாம். உங்கள் விசுவாசமான ரசிகர்கள் மாதாந்திர உறுப்பின்மை கட்டணத்தை செலுத்தி உங்கள் சேனலுக்கு சேர்ந்து உங்களை ஆதரிக்க அனுமதிக்கும் ஒரு அம்சம். இவை உங்களுக்கு அதிக பணம் சம்பாதிக்க உதவலாம். நீங்கள் உறுப்பினர்களுக்கான தனிப்பட்ட நன்மைகளை, பேட்ஜுகள், எமோஜிகள், உறுப்பினர்களுக்கான வீடியோக்கள் மற்றும் மேலும் பலவற்றை வழங்கலாம். உருவாக்குநர்கள் உருவாக்கினாலும் அவர்களின் சந்தாதாரர் அடிப்படை பெரியதோ, உறுப்பின்மைகளுடன் வெற்றி பெற்ற அனைத்து வகை உருவாக்குநர்களையும் நாங்கள் பார்த்துள்ளோம். உறுப்பின்மைகளை இயக்குவது உங்கள் சேனலை மாற்ற வேண்டும் என்பதை குறிக்கவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அல்லது உங்கள் பார்வையாளர்களுடன் உள்ள உங்கள் உறவு. இது உங்கள் அற்புதமான உள்ளடக்கத்தை ஆதரிக்க விரும்பும் உங்கள் ரசிகர்களுக்கான கூடுதல் நன்மை மட்டுமே. அப்படியெனில் சேனல் உறுப்பின்மைகளை அமைக்கவும் நிர்வகிக்கவும் மற்றும் அவற்றை பயன்படுத்துவதற்கான சில சிறந்த நடைமுறைகளை பற்றி நாம் பேசலாம். முதலில் உங்கள் சேனலுக்கான உறுப்பின்மைகளை எப்படி அமைக்கலாம்? சேனல் உறுப்பின்மைகளை அமைக்க உங்கள் சேனல் முதலில் தகுதியானதாக இருக்க வேண்டும். உங்களுக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட சந்தாதாரர்கள் இருக்க வேண்டும். யூடியூப் பங்குதாரர் திட்டத்தில் இருக்க வேண்டும். 18 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். தகுதியான நாட்டில் இருக்க வேண்டும். மேலும் உங்கள் சேனல் குழந்தைகளுக்காக உருவாக்கப்படக்கூடாது. தகுதியான நாட்கள் மற்றும் தேவைகளை பற்றிய முழு பட்டியலை விவரணையில் இணைக்கப்பட்ட உதவி மைய கட்டுரையில் பார்க்கலாம். நீங்கள் தகுதியானவனாக இருந்தால் யூடியூப் ஸ்டூடியோவில் பணியாற்றும் பக்கம் சென்று அங்கு உறுப்பின்மைகள் என்ற பகுதியில் சென்று நீங்கள் ஆரம்பிக்க தேவையான வழிமுறைகளை பின்பற்றலாம். உறுப்பின்மைகளை அமைக்க நீங்கள் என்ன தேவை? முதலில் உங்கள் உறுப்பினர்களுக்கான நிலைகள் மற்றும் நன்மைகளை உள்ளடக்கிய உங்கள் உறுப்பின்மை சலுகையை அமைக்க வேண்டும். நீங்கள் வெவ்வேறு பெயர்களுடன் 5 நிலைகளை சேர்க்கலாம். மேலும் ஒவ்வொரு நிலைக்கும் நீங்கள் அமைக்கும் வெவ்வேறு மாதாந்திர விலை இருக்கும். நாங்கள் சாத்தியமான உறுப்பினர்களுக்கான குறைந்தது 3 விலைப்புள்ளி விருப்பங்களை வைத்திருக்க பரிந்துரைக்கிறோம்: குறைந்த, நடுத்தர மற்றும் உயர்ந்த. ஆனால் தேர்வு உண்மையில் உங்கள் கையில்தான். உங்களுடைய குறைந்த விலையை கவனமாக தேர்வு செய்யுங்கள். உதாரணமாக, நீங்கள் 2.99க்கு 2 மடங்கு உறுப்பினர்களை ஈர்க்க முடியுமா? ஹை 299க்கு நீங்கள் ஈர்க்கும் அளவுக்கு இல்லையெனில் I.9 என்ற விலையை அமைப்பதன் மூலம் நீங்கள் அதிக வருவாய் சம்பாதிக்கலாம். நீங்கள் அமைக்கும் ஒவ்வொரு நிலைக்கும் நீங்கள் ஒரு முதல் 5 நன்மைகளை வைத்திருக்க வேண்டும். நன்மைகள் ஒருவருக்கொருவர் கட்டமைக்கப்படுகின்றன என்பதை கவனிக்கவும். அதாவது உயர்ந்த நிலை உறுப்பினர்கள் முந்தைய நிலைகளில் கிடைக்கும் நன்மைகளை பெறுவார்கள். நன்மைகளுக்காக நீங்கள் தனிப்பட்ட வீடியோக்கள் மற்றும் நேரலை ஒளிபரப்புகள், உறுப்பினர்களுக்கான சமூக பதிவுகள், நேரலை உரையாடல்கள் அல்லது கருத்து கணிப்புகள், உறுப்பினரின் மைல்கல் உரையாடல்கள் மற்றும் புகழ்பெற்ற உரையாடல்களை வழங்கலாம். உங்கள் உறுப்பினர்களுக்கான நன்மைகளை வழங்கும் மூன்றாம் தரப்பு தள இணைப்புகளுடன் நீங்கள் படைப்பாற்றலாகவும் இருக்கலாம். உதாரணமாக, உறுப்பினர்களுக்கான உரையாடல் அறைகள் அல்லது உங்கள் உறுப்பினர்களுடன் தொடர்பு கொள்ளும் கருவிகள். நீங்கள் வழங்கும் நன்மைகளை நிறைவேற்றுவதற்கான பொறுப்பை நீங்கள் ஏற்க வேண்டும் என்பதை நினைவில் வையுங்கள். எனவே உங்கள் ஃபேன்ஸுக்கு மதிப்புமிக்க மற்றும் உங்களுக்கு சாத்தியமானது என்ன என்பதை பரிசீலிக்கவும். பல உருவாக்குநர்கள் மெதுவாக தொடங்கி பிறகு அவர்களின் சமூகத்திலிருந்து கிடைக்கும் கருத்துக்களின் அடிப்படையில் புதிய நன்மைகளை சேர்க்கிறார்கள். உங்கள் நிலைகள் மற்றும் அவற்றின் நன்மைகள் நேரலைக்கு செல்லும் முன் மதிப்பீடு செய்யப்பட வேண்டும். இது ஒரு நாளை எடுத்துக்கொள்ளும்.
மதிப்பீடு முடிந்ததும் நீங்கள் ஸ்டூடியோவில் உள்ள உறுப்பின்மைகள் தாவலில் அதை புதுப்பிக்கிறீர்கள். மேலும் நீங்கள் ஒரு மின்னஞ்சல் உறுதிப்பத்திரம் பெறுவீர்கள். உங்கள் நிலைகள் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு நீங்கள் அவற்றின் விலைகளை மாற்ற முடியாது என்பதை நினைவில் வையுங்கள். அதற்கு பதிலாக நீங்கள் புதிய நிலையை உருவாக்க வேண்டும். நீங்கள் நிலைகளை நீக்கலாம், ஆனால் இதைச் செய்தால் அந்த நிலைமையில் உள்ள அனைத்து உள்ள உறுப்பின்மைகளும் ரத்து செய்யப்படும் என்பதை கவனிக்கவும். உறுப்பின்மைகளுடன் நீங்கள் உங்கள் உறுப்பினர்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய தனிப்பயன் அடையாளங்கள் மற்றும் எமோஜிகளை உருவாக்கலாம். அடையாளங்கள் உறுப்பினர்களின் பயனர் பெயர்களுக்கு அருகில் தோன்றுகின்றன மற்றும் கருத்துக்களில் மற்றும் நேரலை உரையாடல்களில் அவர்களை தனித்துவமாக காட்ட உதவுகின்றன. நீங்கள் உறுப்பினர்கள் எவ்வளவு நேரம் உறுப்பினராக உள்ளனர் என்பதற்கேற்ப புதுப்பிக்கப்படும் 6 தனிப்பயன் அடையாளங்களை சேர்க்கலாம். தனிப்பயன் எமோஜிகள் உறுப்பினர்கள் தங்களை வெளிப்படுத்துவதற்கான சிறந்த வழியாக இருக்கின்றன. இவை உங்கள் உறுப்பினர்களுக்கே தனிப்பட்டவை மற்றும் வீடியோ, கருத்துக்கள், பதிவுகள் அல்லது நேரலை உரையாடல்களில் பயன்படுத்தலாம். உங்களிடம் அதிக உறுப்பினர்கள் இருந்தால் நீங்கள் அதிக எமோஜிகளை பதிவேற்றலாம். அடையாளங்கள் மற்றும் எமோஜிகளை வடிவமைக்கும் போது உங்கள் பார்வையாளர்களுக்கு தனிப்பட்ட மற்றும் தொடர்புடைய காட்சிகளை தேர்ந்தெடுக்கவும். இது உறுப்பினர்கள் உங்களுடன் மேலும் இணைந்ததாக உணர உதவும். காட்சி ஒற்றுமைவும் உதவுகிறது. எனவே அதே கலைஞரால் வடிவமைக்கப்படுவதை குறித்து சிந்திக்கவும். உங்கள் வடிவமைப்பில் எங்கு தொடங்குவது பற்றி நீங்கள் உறுதியாக இல்லையெனில் Fiverr, Upwork அல்லது ஃப்ரீலான்சர் போன்ற சேவைகள் உங்களை வடிவமைப்பு நிபுணர்களுடன் இணைக்க உதவலாம். எல்லாம் அமைக்கப்பட்டதும் நீங்கள் உங்கள் சேனலில் உங்கள் உறுப்பின்மைகளை பிரசாரம் செய்ய பரிந்துரைக்கிறோம். நீங்கள் உங்கள் வழங்கல்களை விழிப்புணர்வு மற்றும் உங்கள் ரசிகர்களை உறுப்பினர் ஆர்வம் உருவாக்க அறிவிப்பு வீடியோவை உருவாக்கலாம். அல்லது நீங்கள் உங்கள் வழக்கமான பதிவுகளில் உறுப்பின்மைகளை குறிப்பிடலாம், உங்கள் வீடியோக்களின் விளக்கத்தில் அதை சேர்க்கலாம், சமூக தாவலில் இதை பற்றி பேசலாம் அல்லது உங்கள் சமூக ஊடகங்களில் இதை பிரசாரம் செய்யலாம். உங்கள் உறுப்பின்மைகள் பற்றி அடிக்கடி பேசும் பலரை உறுப்பினராக சேர்க்க சிறந்தது. பார்வையாளர்களை உறுப்பினர்களாக மாற்றுங்கள். தற்போதைய உறுப்பினர்களுக்கு நன்றி கூறுவது பார்வையாளர்களுக்கு சேனல் உறுப்பின்மைகளை பிரசாரம் செய்ய உதவும். உங்கள் சேனல் URL-இன் முடிவில் /join சேர்க்கவும். இது உங்கள் உறுப்பின்மை வழங்கல் ஜன்னலுக்கு ஒரு இணைப்பை உருவாக்கும். இறுதிப்படியாக உங்கள் ரசிகர்கள் சேரும் உடனே காணக்கூடிய சில உறுப்பினர்கள் மட்டுமே உள்ள சமூக பதிவுகளை உருவாக்குவதற்கு நாங்கள் உங்களை ஊக்குவிக்கிறோம். நீங்கள் உங்கள் புதிய உறுப்பினர்களுக்கு சேருவதற்காக நன்றி கூறலாம் அல்லது அவர்கள் விரும்பும் என்று நீங்கள் நினைக்கும் பின்னணி காட்சிகள் அல்லது சுருக்கமான புகைப்படங்களை பகிரலாம். இந்த பதிவுகள் புதிய உறுப்பினர்களுக்கு ஒரு அன்பான வரவேற்பை வழங்கும் மற்றும் அவர்களின் உறுப்பின்மையின் மதிப்பை உடனே காட்ட உதவும். நீங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டதும் நீங்கள் உறுப்பின்மைகளை இயக்கலாம். உங்கள் பார்வையாளர்கள் இப்போது உங்கள் சேனலின் மேலே ஒரு சேரவும் பொத்தானை காண்பார்கள் மற்றும் உறுப்பினர்கள் உங்கள் சேனலின் முகப்பு பக்கத்தில் உள்ள தனிப்பட்ட உறுப்பின்மைகள் தாவலுக்கு வழிமொழியப்படுவார்கள். அவர்கள் பதிவு செய்தவுடன் அவர்கள் தங்களின் தனிப்பட்ட நன்மைகளை எங்கு கண்காணிக்கலாம்? இப்போது நீங்கள் அமைப்புக்கு என்ன தேவை என்பதை புரிந்து கொண்டதால் சேனல் உறுப்பின்மைகளுக்கான சில சிறந்த நடைமுறைகளை பார்ப்போம். முதல், உங்கள் வழங்கல் அளவிடக்கூடியதாக இருப்பதை உறுதிப்படுத்துங்கள். மேலும் உறுப்பினர்களை பெறுவது சிறந்தது, ஆனால் அது உங்கள் நன்மைகளை வழங்க முடியாததாக இருந்தால் அல்ல. ஆகவே உங்கள் வழங்கல்களை சரியாக வடிவமைக்க மற்றும் திட்டமிட சில நேரத்தை ஒதுக்க வேண்டும். மேலும் நீங்கள் மேலும் உறுப்பினர்களை பெறும்போது வழங்குவதற்கு உங்கள் நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் நன்மைகளை வழங்குவதிலிருந்து தவிர்க்கவும். அடுத்ததாக, உங்கள் வழங்கல் மதிப்புமிக்கதாக இருப்பதை உறுதி செய்யுங்கள்.
உங்கள் பார்வையாளர்களை உறுப்பினர்கள் ஆக மாறுவதற்கு என்ன ஊக்கமளிக்கும் சிந்திக்கவும். உதாரணமாக, பார்வையாளரின் உந்துதல் நெருக்கமாக உணர்வதாக இருந்தால் வீடியோக்களில் உறுப்பினர்களுக்கு மட்டுமே கேள்வி பதில்கள் அல்லது தனிப்பட்ட கூச்சல்கள் மதிப்புமிக்கதாக காணப்படலாம். அவர்கள் உங்கள் உள்ளடக்கத்தை விரும்பினால் அவர்களுக்கு வீடியோக்களுக்கு முன்கூட்டிய அணுகுமுறை அல்லது உறுப்பினர்களுக்கான தனிப்பட்ட வீடியோக்களை வழங்குவது குறித்து சிந்திக்கவும். உங்கள் பார்வையாளர்களின் ஊக்கங்களை புரிந்து கொள்வது உங்கள் சேனல் உறுப்பினர்களுக்கான மிகவும் சம்பந்தப்பட்ட மற்றும் மதிப்புமிக்க நன்மைகளை வடிவமைக்க உதவும். அடுத்ததாக, நன்மைகள் மீண்டும் மீண்டும் வழங்கப்படுவதை நினைவில் கொள்ளுங்கள். உறுப்பினர்கள் ஒவ்வொரு மாதமும் பணம் செலுத்துகிறார்கள் மற்றும் எப்போது வேண்டுமானாலும் ரத்து செய்யலாம். எனவே நீண்ட காலத்திற்கு அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உறுதி செய்யுங்கள். உள்ளமைவாக உள்ள யூடியூப் சமூக அம்சங்களை பயன்படுத்துவதில் உறுதி செய்யுங்கள் மற்றும் உங்கள் நன்மைகள் உறுப்பினர்களின் ஆர்வம் மற்றும் திருப்தியை எவ்வாறு நிலைநாட்ட முடியும் என்பதை குறித்து சிந்திக்கவும். மாதாந்திர அடிப்படையில் அவற்றை நேரத்தில் வழங்க முடியும் என்பதை உறுதி செய்யவும். முடிவில், சோதிக்க பயப்பட வேண்டாம். உறுப்பினர்களுக்கான வீடியோக்கள் உங்கள் வழக்கமான வீடியோக்களின் செயல்திறனை பாதிக்காது. எனவே சோதிக்கவும், உங்கள் உறுப்பினர்களிடமிருந்து கருத்துக்களை பெறவும் பயப்பட வேண்டாம். உங்கள் உறுப்பினர்களுக்கான கருத்து கணிப்புகளை நடத்தி அவர்கள் என்ன அதிகமாக காண விரும்புகிறார்கள் என்பதையும் நீங்கள் முன்பு முயற்சிக்காத விஷயங்கள் குறித்து அவர்களின் கருத்துக்களை பெறலாம். இறுதியாக, சேனல் உறுப்பின்மைகளை எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும் என்பதற்கான சில அடிப்படைகளை பார்ப்போம். உங்கள் சேனலுக்கான உறுப்பின்மைகள் இயக்கப்பட்ட பிறகு நீங்கள் அவற்றை நிர்வகிக்கவும் யூடியூப் ஸ்டூடியோவில் அவற்றின் செயல்திறனை கண்காணிக்கவும் முடியும். ஸ்டூடியோவில் உள்ள பணம் சம்பாதிக்கும் பக்கத்தில் தனிப்பட்ட உறுப்பின்மைகள் தாவல் உங்கள் உறுப்பின்மைகள் திட்டத்தை நிர்வகிக்க உங்களுக்கு அனுமதிக்கும். இங்கு நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் உங்கள் உறுப்பின்மை வழங்கலை புதுப்பிக்கலாம். நீங்கள் ஒரு அறிமுக வீடியோவை சேர்க்கவும் தேர்வு செய்யலாம். இது பார்வையாளர்கள் ஜாயின் என்பதை கிளிக் செய்தால் உங்கள் உறுப்பின்மை வழங்கலுடன் காணப்படும். உங்கள் அறிமுக வீடியோவுடன் உங்கள் சேனலுக்கு சேர்ந்தால் அவர்கள் எதை அணுக முடியும் என்பதற்கான ஒரு விரைவான கண்ணோட்டத்தை பார்வையாளர்களுக்கு வழங்கலாம். நினைவில் கொள்ளுங்கள், பல பார்வையாளர்கள் ஆர்வத்திற்காக மட்டுமே ஜாயின் பொத்தானை கிளிக் செய்யலாம். அவர்களின் கவனத்தை பிடிக்கவும், அவர்களை உற்சாகமாக்கவும், அவர்கள் உறுப்பினர்களாக ஏன் மாற வேண்டும் என்பதை கூறவும் உறுதி செய்யுங்கள். இந்த நிர்வாக தாவலுடன் உங்கள் உறுப்பின்மைகள் எவ்வாறு செயல்படுகிறதென ஒரு விரைவான கண்ணோட்டத்தை பெறுவீர்கள். நீங்கள் கடந்த பில்லிங் காலத்தில் உங்கள் வருமானம் மற்றும் அதன் வளர்ச்சி வீதத்தை பார்க்கலாம், உங்கள் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பார்க்கலாம் மற்றும் கடந்த பில்லிங் காலத்தில் சமீபத்திய பதிவு மற்றும் உங்கள் ரத்து செய்யப்பட்ட உறுப்பினர்களை பார்க்கலாம். உங்கள் உறுப்பின்மையின் பகுப்பாய்வுகளை மேலும் ஆழமாக பார்க்க விரும்பினால் மேலும் காண கிளிக் செய்யவும். நீங்கள் அமைத்த அளவுக்கு ஒவ்வொரு நிலைமையிலும் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பார்க்கலாம். இந்த தாவலுடன் உங்கள் உறுப்பினர்களை பற்றிய சில தகவல்களை நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். உறுப்பினர்கள் சேர்ந்த வீடியோக்களை நீங்கள் காணலாம், மேலும் அவர்கள் எழுதிய சமீபத்திய கருத்துக்களையும் காணலாம். மேலும் காண கிளிக் செய்தால் உறுப்பினர்களின் நிலைமையால் வடிகட்டப்படும் ஸ்டூடியோவில் உள்ள கருத்துக்கள் பக்கத்திற்கு நீங்கள் செல்லப்படும். உறுப்பின்மைகள் பற்றிய மேலும் தகவலுக்கு கீழே உள்ள விளக்கத்தில் உள்ள அனைத்து இணைப்புகளையும் பார்க்கவும். காண்பதற்கு நன்றி.